உலக சர்வதேவ சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் நிர்வாகிகள் நிறுவனர் சண்முகமூர்த்தி லட்சுமணன் தலைமையில் தமிழக முதல்வருக்கு பாராட்டு. சென்னையில் இதுகுறித்து பேட்டியளித்த அமெரிக்க சித்த வேத பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர் மற்றும் சர்வதேவ சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் நிறுவனர் சண்முகமூர்த்தி லட்சுமணன், உலகில் எங்கும் இல்லாத அளவில் அனைத்துலக வள்ளலார் மாநாடு நடத்திய தமிழக முதல்வர் மற்றும் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தனர். இருநூறு ஆண்டுகால வள்ளலார் பெருமகனாரின் புகழை பாடும் வகையில் உலகத்தில் வாழும் சர்வதேவ சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் நிர்வாகிகளை தமிழகத்துக்கு வரவழைத்து உலக சமத்துவ விருதுகளை வழங்கி கௌரவித்தது. தமிழக அரசு வள்ளலார் புகழை பாடும் வகையில் நூறு கோடி நிதி ஒதுக்கி பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து வரும் நிலையில் பல்வேறு நாட்டில் வாழும் வள்ளலார் பக்த கோடிகளுக்கு அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை விருதுகள் வழங்கியது தமிழ்நாடு அரசு முதல்வர் மு க ஸ்டாலின். மேலும் இதை தமிழக அளவில் அல்லாது உலக அளவில் வள்ளலாரின் கருணையை கொண்டு செல்ல ஐக்கிய நாடுகள் சபையில் இதை அங்கீகரிக்க தமிழக அரசு முயற்சி மேற்கொள்ள வேண்டும் எனவும் அதற்கு உலக சர்வதேவ சத்த சன்மார்க்க சத்திய சங்கம் துணை நிற்கும் என்றும் தெரிவித்தனர்.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஸோ நாங்கள் சர்வதேச சமரச சுத்த சன்மார்க்கம் என்ற ஒரு ஆர்கனைசேஷன், உலகளாவிய நிறுவனம், வள்ளலாரினுடைய கொள்கையை பரப்புவதற்காக ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னாலே இதை துவங்கின பல நாடுகள் சேர்ந்த நபர்கள் எங்களை எல்லாம் அந்தந்த நாடுகளிலிருந்து இன்னைக்கு தமிழக தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசு, தமிழ் அரசு எங்களை இங்கே அழைத்து சிறப்பு விருந்தினர்களாக பல நாடுகளிலிருந்து அவர்களே செலவழித்து நல்ல முறையில் எங்களை கவனித்து ஒரு ஒரு வாரமாக இருக்கும்.
தமிழ் கூறும் நல்லுலகின் ஒப்பற்ற தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் வழியில் இருந்து என்றும் விலகாமல் திராவிட மாடல் அரசை சீரோடும் சிறப்போடும் நடத்தி வருகின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால் நேற்று அனைத்துலக வள்ளலார் மாநாடு துவங்கி வைக்கப்பட்டுள்ளது.
யுக்ரைனு, லண்டன், இந்த மாதிரி நாடுகள், இந்த அந்த அமைப்புல இருக்கிற எல்லா அன்பர்கள் சார்பாகவும் நாங்க இந்த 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 பிரஸ் மீட் இங்க இன்னைக்கு கலந்துக்கிறோம். அவங்களுடைய சார்பாக நாங்க இருக்கிறோம். இங்க வேற ஏதாவது கண்ட்ரிஸ் விட்டு இருந்து Australia, Australia and Africa, Africa எல்லா கண்ட்ரி.
Australia Australia.
அதுல முக்கியமான நீங்க கேட்ட மாதிரி சிஎம் என்ன அந்த அறிவிப்பு நம்ம நன்றி தெரிவிக்கல. மிக முக்கியமா வந்து ஒரு ஏழு வகையான அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்கிறாங்க.
இந்நிகழ்வில் பிரான்ஸ் நாட்டின் உறுப்பினர் ஆல்பர்ட் அறிவழகன், துபாய் சிறப்பு கல்வி மற்றும் மருத்துவ பங்களிப்பாளர் பிரமீளா சந்திரசேகரன், இந்தியா மற்றும் அமெரிக்க ஆலோசகர் பவழ்மலை உள்ளிட்ட சர்வதேவ சமரச சுத்த சன்மார்க்க சத்தியசங்கம் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.